வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமாவெங்கட். திருமணம் சார்ந்த கேள்விகள் தான் நிறைய நண்பர்கள் வந்து கேட்குறாங்க. எந்த ஊரில் பெண்ணு, எந்த மாதிரி அமைப்பு, பெண் வந்து யார் பார்க்கலாம், யார் பார்க்கக்கூடாது, எங்கள் அம்மா பார்க்கலாமா, எங்கள் அப்பா பார்க்கலாமா, இல்லைன்னா நண்பர்கள் சொல்லி வருமா, எந்த இடத்துல அமையும் அப்படிங்கிற கேள்விகள் தான் நிறைய இருக்கும். பொண்ணு வந்து உள்ளூரா வெளியூரா, தெரிஞ்சவங்களா தெரியாதவங்களா அப்படிங்கிற மாதிரி தான் பெற்றோர்களுக்கு நிறைய கவலை அப்படிங்கிறது. ஒரு பெண்ணிற்கு திருமண வயது அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தோரு வயசு மேக்சிமம், அதுலேருந்தே இப்போ பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் அதை பார்க்கும்போது கொஞ்சம் நிதானம் அப்படிங்கிறது பெற்றோர்களுக்கு கண்டிப்பாக தேவை. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் ஒரு திருமணம் சார்ந்த ஜாதகம் அப்படிங்கிறது. இவருடைய வயது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு வயது அப்படிங்கிறது நடக்கிறது. ஜாதகருக்கு லக்னம் கரெக்டாக ஜென்ம லக்னத்திலேருந்து தற்போது மூன்றாம் இடத்தில் அக்ஷய லக்னம் அப்படிங்கிறது இயங்குது. அப்போ இந்த இடத்துல ஒருத்தங்க திருமணத்துக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா அது கரெக்டான வயசு, எந்த பிரச்சனைகளும் இந்த திருமணத்தில் இருக்காது அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஜென்ம லக்னம்னு சொல்லக்கூடியது அவங்க பிறந்த போது இருந்த ALP லக்னம் அப்படிங்கிறது அவங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம். அதுக்கப்புறம் கடக லக்னம், தற்போது சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துல பூர நட்சத்திரம் நாலாம் பாதம் அவங்களுக்கு தற்போது அக்ஷய லக்ன நட்சத்திர புள்ளியாக இருக்குது. இந்த பூரம் நாலு அப்படிங்கிறது இது ஒரு ஆண் ஜாதகர், இவருடைய வயது இருபத்தி ஆறு வயது. அப்போ இந்த இருபத்தி ஆறு வயசுல பூரம் நாலுக்கு திருமணத்திற்குரிய காலமான கண்டிப்பாக திருமணத்திற்குரிய காலம். இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் எங்க இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தில் பாக்யஸ்தானம். நல்லா இருக்குதானா? கண்டிப்பாக நல்லா இருக்குது. மனம் சார்ந்த பிரச்சனைகள், தந்தை வழி பாக்கியம், அப்பா பேச்சை கேட்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு அமைப்பு இருக்குதானா நல்லா இருக்குது. அதே மாதிரி இந்த ஜாதகத்துக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறது இவங்க கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய களத்திரஸ்தானம்னு சொல்லுவாங்க, கணவன் மனைவி இடம்னு சொல்லலாம். அந்த ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் எங்க இருக்குது அப்படின்னா ஒன்பதாம் இடத்துல. அவங்களும் நல்லா இருக்கிறாங்கன்னா ரொம்ப சிறப்பாக பாக்கியஸ்தானத்துல இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். சரி, இந்த ஜாதகருக்கு இந்த இடத்துல இருப்பது இது சிறப்பான்னு கேட்டிங்கன்னா நல்லா இருக்கு. ஆனால் ஏழாம் அதிபதி தான் ஆறாம் அதிபதி சனி பகவான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ இவங்களுக்கு வரக்கூடிய வரன் எப்படி இருக்கும்னா ஒரு காதல் திருமணமாக இருக்கும், இல்லைன்னா பழகின பெண் அப்படிங்கிறத சொல்லுவோம். ஏன்னா இந்த லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ஏழில் இருப்பது அப்படிங்கிறது இங்கே ஒரு காதல் திருமணத்தையும் மனதுக்கு பிடித்த வரன் அப்படிங்கிற ஒரு அமைப்பும், அதே மாதிரி இந்த ஜாதகருக்கு இந்த ஐந்தாம் பாவகம் அப்படிங்கிறது உறவுகள், தாய்மாமா, குடும்பத்துல உள்ள பெண் அமைப்பு, அந்த மாதிரி வரன் அமைப்பு கொடுக்குதா அப்படின்னா இங்க கண்டிப்பாக கொடுக்குது. ஆனா இந்த பூர நட்சத்திரம் நாலாவது பாதம் போகும்போது இந்த ஒரு வருட காலம் யாராக இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள்ள ஒரு சிறு ஒரு பிரிவு அப்படிங்கிறத கொடுக்கும். இவங்க கல்யாணம் ஆனாலும் சரி, கல்யாணம் ஆனவர்களானாலும் சரி, அந்த ஒரு ரெண்டு பேரும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருக்குமானா இருக்கும். இப்போ இவங்களுக்கு திருமணத்திற்கு உரிய காலம், இப்போ கல்யாணம் பண்ணினீங்க, இப்போ பூரம் நாலு, அதுக்கப்புறம் உத்திர நட்சத்திரம் முதல் பாதம் வரும். அங்கேயும் திருமணத்திற்குரிய காலமானா அங்கேயும் திருமணத்திற்குரிய காலம். அதுக்கப்புறம் ALP லக்னம் அப்படிங்கிறது இங்கே வரும் அவங்களுக்கு. கன்னியா லக்னம் எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழுல இந்த பக்கம் அவங்களுடைய ALP லக்னமாக மாறும். அப்பவும் திருமணத்திற்கு உரிய காலமானா கண்டிப்பாக காரணம். இப்போ திருமண வாழ்க்கை நல்லா இருக்குமானா நல்லாயிருக்கும். எப்போ கல்யாணம்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறமாட்டி இவருக்கு மனதுக்கு பிடித்த திருமணம், காதல் திருமணத்திற்கான வாய்ப்பு இருக்குதானா வாய்ப்பு இருக்குது. இப்போவும் காதல் இருக்குதானா இருக்குது. ஆனால் ஒரு சிறு சண்டை சச்சரவுடன் இந்த காதல் நடக்குதானா கண்டிப்பாக நடக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் காதல் திருமணம் இல்லைன்னா உறவுகளில் திருமணம் அப்படிங்கிறது இந்த ஜாதகர்கிட்ட சொன்னோம். அவங்க அம்மா அப்பா சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே யாரோ ஒரு பொண்ணை காதலிக்கிறாங்க, தெரிஞ்ச பொண்ணு தான், அவங்கள கல்யாணம் பண்ணி வைக்கலாமா அப்படிங்கிற கேள்வி தான். கண்டிப்பாக இவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது மனதுக்கு பிடித்த திருமணம் மட்டுமே, அதனால கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறத அவங்கள்ட்ட சொன்னோம். இந்த லக்னம் சேஞ்ச் ஆனாலுமே ALP லக்னம்னு சொல்லக்கூடிய லக்னாதிபதினு சொல்லக்கூடியது யாரு? புத பகவான். அவர் எங்கே இருக்கிறாருன்னா ஏ எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. இவர் கொஞ்சம் சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்டது, வெளியூர் சம்மந்தப்பட்டது, வெளிநாடு சம்மந்தப்பட்ட இடங்கள்ல வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கொடுக்குது. வரக்கூடிய வரன் அப்படிங்கிறதும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட, அதாவது ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்புள்ள பெண்ணாக பார்த்து தேர்ந்தெடுங்க. வேலைக்கு திருமணத்திற்கு அப்புறமாட்டி வேலை பார்க்க சொல்லுங்க, அது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதான் அவர்களுக்கு நாங்கள் கூறிய அறிவுரை. இவர்களுக்கு ஒரு சிறு பரிகாரம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. இந்த பூர நட்சத்திரம் போகும்போது ஜாத ஜாதகருக்கு கோவில்களில் வந்து மாலை வாங்கி கொடுக்கறது அப்படின்னு சொல்லுவோம். அருகில் உள்ள கோவிலில் சுவாமிக்கும் அம்மனுக்கும் ரெண்டு மாலை வாங்கி கொடுங்க. ஒன்று சுவாமிக்கும் இன்னொன்று தாயாருக்கும், ரெண்டு மாலையாக வாங்கி கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளும் இருக்காது அப்படிங்கிறது சிறு பரிகாரம் இவருடைய லக்ன நட்சத்திர புள்ளி அனுசரித்து கூறப்பட்டது. நன்றி. இதுபோல் ஒரு நிகழ்வில் சந்திக்கலாம்.